நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷன் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். ஆகஸ்ட் மாதம் ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. ஆகஸ்ட் மாதத்துல முதல்ல என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆகஸ்ட் மாதத்துல 3 பிரதோஷங்கள் வர்றது ரொம்ப சிறப்புங்க. அதுவும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி, இந்த 3 நாட்களும் வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷம் சிவ வழிபாடு மிகச்சிறந்த நன்மையை உங்களுக்கு கொடுக்குங்க. இந்த ஆகஸ்ட் மாசத்துல என்ன சிறப்பு அப்படின்னா, ஆடி மாசத்துல வர்றனால நிறைய கோவில்கள் வழிபாட்டு முறைகள் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்துல வரும். அதுவும் ஆகஸ்ட் 3ஆம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடிப்பெருக்கு, ஆடி 18ன்னு சொல்லுவோம் இல்லைங்க, அது. அடுத்து 4ஆம் தேதி ஆகஸ்ட் 4 ஆடி அமாவாசை வருதுங்க. ஆகஸ்ட் 7ஆம் தேதி ஆடிப்பூரம் வருதுங்க. ஆடிப்பூரம் எல்லா அம்மன் கோயில்கள்லையும் மிகச்சிறப்பாக வந்து வழிபாடுகள் நடக்குங்க. குறிப்பாக கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அம்மனுக்கு வளையல் சாத்தி வழிபாடு பண்ணுறது, ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைகளில் கூழ் ஊத்துறது, இதெல்லாம் மிகச்சிறந்த ஒரு நல்ல யோகத்தை வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. ஆகஸ்ட் 8ஆம் தேதி அப்படின்னு பார்த்தோம்னா நாக சதுர்த்தி. ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி கருட பஞ்சமி வெள்ளிக்கிழமை வருதுங்க. அடுத்து 16ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்க. வரலட்சுமி விரதம் பெண்கள், சுமங்கலி பெண்கள் இருக்க வேண்டிய கடைபிடிக்க வேண்டிய ஒரு விரத முறை. அப்போ குடும்பத்தோட மகிழ்ச்சிகள் வந்து நல்லாயிருக்கும், கணவரோட ஆயுள் வந்து பார்த்திங்கன்னா நீடிக்கும். அதுக்கான ஒரு பூஜை, மிகச்சிறப்பான பூஜை, வருடம் வருடம் ஒரு முறை வரக்கூடிய பூஜை அந்த 16ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வருதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 19ஆம் தேதி ஆவணி மாதம் முதலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆவணி அவிட்டம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 26ஆம் தேதி கோகுலாஷ்டமி. இந்த மாதிரி இந்த மாதம் சிறப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ சிறப்பு நிறைந்த மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்குது. இப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் கிரக நிலைகள் எப்படி சப்போர்ட்டாக இருக்குது, என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. உங்களோட ராசிக்கு 4ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான், 5ல ராகு, 7ஆம் இடத்துல குரு செவ்வாய் சேர்ந்துருக்காங்க, 8ல சந்திரன், 9ல சூரியன், 10ல சுக்கிரன் புதன்ங்க. அதே மாதிரி 11ஆம் இடத்துல கேதுங்க. இதுதான் இந்த மாசத்தோட உங்களுக்கு, அதாவது விருச்சிக ராசிக்காரங்களுக்கான கிரக நிலை மாதத்தோட ஆரம்பத்துல. உங்களோட ராசியை வந்து பார்த்தீங்கன்னா குருவும் செவ்வாயும் வந்து பார்க்குறாங்க. இது வந்து ரொம்ப அருமையான அமைப்பு. உங்கள் ராசிநாதனே வந்து பார்த்தீங்கன்னா குருவோட சேர்ந்து பார்க்கறனால உங்களோட தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்தினாலும் நம்ம செஞ்சு முடிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு வேகம் உங்களுக்கு இருக்கும். நார்மலாகவே நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் வேகமாக தான் செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இப்போ இன்னும் கொஞ்சம் கூடுதல் ஆனால் அந்த வேகத்திலையும் குருவோட பார்வைப்படுறதுனால ஒரு நிதானம் இருக்கும். ஒரு வேகத்தோடையும் நிதானத்தோடையும் ஒரு செயலை நம்ம செய்யும் போது அது நமக்கு மிகச்சிறந்த ஒரு நன்மையை கொடுக்குங்க. இந்த காலத்தை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி ராசி அதிபதி செவ்வாய் வந்து 7ஆம் இடத்துல வந்து பார்க்கறனால எந்த ஒரு விஷயத்தையும் வாழ்க்கை துணையோட இணைஞ்சி முடிவெடுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த மாதம் திருமணம் கைகூடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்கு. ரெண்டாம் அதிபதி குரு வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல செவ்வாயோட, அதாவது ராசிநாதனோட சேர்ந்து இருக்கிறனால மனைவி வழி சொத்துக்கள் இல்லை மனைவி மூலியமாக உங்களுக்கு பணவரவு, வாழ்க்கை துணை மூலியமாக உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு. 7ஆம் இடத்துல செவ்வாய் குரு இணைஞ்சி குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாம திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கேங்க, இன்னமே என் வாழ்க்கையில திருமணம் நடக்குமா நடக்காதான்னு எனக்கே தெரியலங்க அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த இந்த viruchigam rasi திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் வந்து செவ்வாய் குரு சேர்க்கை உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை துணையை அமைச்சு கொடுக்கறதுக்கான அற்புதமான காலகட்டமா இது இருக்குங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா இப்ப அது உங்களுக்கு பிரச்சனைகள் விலகி நீங்க ரெண்டு பேரும் அந்யோன்யமா வாழ்றதுக்கான காலம் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. குடும்பத்துல நல்ல மங்களகரமான விஷயங்கள் நடக்க போகுது, சுப நிகழ்ச்சிகள் வந்து நடக்க போகுது. விருச்சிகராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமண வயதுல இருக்கிற கூடியவங்களுக்கு திருமணம், அதே மாதிரி நிறைய சுப நிகழ்ச்சிகள் வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கான விஷயங்கள்லாம் வந்து நடைபெறத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் கோவத்தை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிறது நல்லதுங்க. கோவத்தில் வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் விடாமல் கவனமாக பார்த்துக்கோங்க. அது மைண்டை வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மூன்றாம் அதிபதி 4ல வக்ரம் பெற்று இருக்காருங்க. அந்த மூன்றாம் இடத்தை வந்து குரு சூரியன் பார்க்குறாங்க. அப்போ உங்கள் முயற்சிகளில் இருந்து வந்த தடங்கல்கள் நீங்கி உங்களோட முயற்சிகள் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டாக இருக்குங்க. குறிப்பாக வாக்கை மூலதனமாக கொண்டு செயல்படக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கும். குறிப்பாக ஆசிரியர், டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்க ப்ரொஃபஸர்ஸ் ஆகட்டும், கன்சல்டண்ட்டாக இருக்கிறவங்க, அந்த மாதிரி சைக்காலஜிஸ்டாக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. உங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி தந்தைக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குது. 4ல் வந்து பார்த்திங்கன்னா சனி வக்ரம் பெற்று இருக்கிறார். கூடவே சுக்கிரனும் புதனும் இருக்காங்கங்க. அப்போ விற்காத நிலம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுவும் குறிப்பாக ஏழாம் பார்வையாக பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது 4ஆம் இடத்த உங்கள் மனைவி வழியாக ஒரு சொத்துக்கள் இருந்து அதை விற்கவே முடியல, அதை விற்றாதான் நாங்கள் இன்னொரு இடத்துல வாங்கி வீடு கட்ட முடியுங்க, ரொம்ப நாளாக நாங்களும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம், அதை விற்கல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் உங்களுக்கு அந்த சொத்துக்கள் விற்று புதுசாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அஞ்சாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல இருக்காரு. அஞ்சாம் அதிபதி குரு 7ஆம் இடத்துல இருக்காரு. அப்போ நீண்ட நாட்களாக காதல் ரொம்ப நாளாக நாங்கள் லவ் பண்ணிட்டு இருக்கோங்க, ஆனால் வீட்டில் பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சாம் அதிபதி 7ல இருக்கிறனால குரு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல இடத்துல இருந்து உங்களோட ராசியை பார்க்குறாரு. அப்ப குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் 7ல குருவோட சேர்ந்திருக்காரு. இது ஒரு அற்புதமான அமைப்பு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு மங்கள யோகத்தை கொடுக்கறனால உத்தியோகத்துல உங்களுக்கு பேர் புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பு தான். குறிப்பா உங்களை பத்தி புரிஞ்சுக்காதவங்க உங்களை பத்தி புரிஞ்சுக்குவாங்க. உங்களோட உழைப்போட அருமை மற்றவங்களுக்கு தெரிஞ்சு அதன் மூலியமாக ஒரு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சூப்பராக இருக்கு. கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு ஏதாவது நடந்துட்டு இருந்துச்சுன்னா அதுவும் இந்த சமயத்துல உங்களுக்கு சாதகமாக முடியும். தப்பே பண்ணலைங்க, தேவையில்லாம என் மேலே கேஸ் போட்டுட்டு இருக்காங்க, ரொம்ப நாளாக 10 வருஷம் 15 வருஷமா போயிட்டு இருக்குங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அந்த கேஸ் உங்களுக்கு சாதகமாக முடியறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி உங்களோட வாழ்க்கை துணை வேலைக்காக காத்துட்டு இருந்தாங்க, அரசாங்க வேலைக்காக காத்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கும், விருச்சிகராசி படிச்சு முடிச்சுட்டு இருக்கிறவங்களோட குழந்தைகள் அவங்களுக்கும் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. 7ல செவ்வாய் குரு, உங்க வாழ்க்கை துணைக்கிட்ட எல்லாம் நீதான் அப்படின்னு சொல்லி சரண்டர் ஆயிட்டீங்க அப்படின்னா அவங்க குடும்பத்தை ரொம்ப ஸ்மூத்தாக கொண்டு போவாங்க. பொருளாதாரத்திலையும் ஒரு நல்ல முன்னேற்றம் அவங்க மூலியமா அவங்களுக்கு கிடைக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் அதிபதி புதன் வந்து வக்ரம் பெற்று 10ல இருக்கிறாருங்க. அதனால உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது ரீதியா உங்களுக்கு ஏதாவது தொந்தரவுகள் இருந்தால் உடனே மருத்துவர்கிட்ட போய் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. 9ல சூரியன் சூப்பரான அமைப்புங்க. அதாவது அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம், அரசியல்வாதிகளுக்கு நல்லா இருக்கு. பாக்கியஸ்தானத்துல சூரியனுங்க, அது ஒரு நல்ல அமைப்புங்க. அதே மாதிரி தந்தைக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்கிறது. தந்தையோட பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றம் இந்த மாதம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து 10ல வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் புதன் வந்து சேர்க்கை இருக்குங்க. செவ்வாய் சனி பார்க்குறாங்க. அதனால உங்களோட வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. பெண்கள் சம்மந்தப்பட்ட தொழில் பண்றவங்க, ஆடை ஆபரணம் தொழில் பண்றவங்க, சாஃப்ட்வேர் ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸு, சட்டத்துறை, ரியல் எஸ்டேட்டில், மக்கள் தொடர்புத்துறை, பிஆர்ஓன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, மக்கள் தொடர்பு துறையில் இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி மீடியாவில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். பயன்படுத்திக்கோங்க. அதன் மூலியமாக உங்களோட பொருளாதார நிலை நல்லா இருக்கும். திடீர் வாய்ப்புகள் அதை பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். 11ல் வந்து பார்த்திங்கன்னா கேது இருக்காருங்க. 11ல் கேது இருந்து உங்களோட லாபத்தை வந்து பார்த்திங்கன்னா தொழில் நல்லா போகிற மாதிரி இருக்கும். ஆனால் பணவரவுன்னு பார்க்கும்போது லாபம்னு வரும்போது பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்குங்க. ஆனால் இப்போ குருவோட பார்வை அதில் படுறதுனால உங்களுக்கு பணவரவு ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்கும். நிறைய ஆன்மீக பயணங்கள் போவீங்க. ஆன்மீகம் சம்மந்தப்பட்டு, ஆன்மீக பொருள் சம்மந்தப்பட்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல யோகத்தை கொடுக்கும். 12ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா 10ல் இருக்காருங்க. அப்போ என்ன ஆகும்னா தொழில் விரிவாக்கத்துக்காக நிறைய வந்து செலவு பண்ணுவீங்க. இது ரொம்ப நல்ல விஷயந்தான். ஆனால் மிகப்பெரிய கடன் வாங்கி செலவு பண்ணுறத கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. இன்னும் தொழிலில் உங்களுக்கு நல்ல மேன்மை கிடைக்கணும் அப்படின்னா, நல்ல லாபம் கிடைக்கணும்னா கேது 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால விநாயகர் வழிபாடும் கொள்ளு தானம் செய்யறதும் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குங்க. அதே மாதிரி துவரை தானம் குடும்பத்தில் மன மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுக்குங்க. இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுது கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம். இன்னும் இந்த மாசத்துல நீங்க புதுசா ஏதாவது தொழில் தொடங்குறது, இல்லை திருமணம் ரீதியா ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், அதில் ஏதாவது தாமதங்கள் இருக்கு அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டு உங்கள் ஜாதகத்தை உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.